ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு விஷயங்களில் வரும் 5ஆம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. சாயப்பா, நான் என்ன செய்வேன்? ஏன் என் வாழ்வில் மட்டும் இவ்வளவு வலிகளும் வேதனைகளும்? ஏன் எல்லோரும் என்னையே காயப்படுத்துகிறார்கள் என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். மற்றவர்கள் செய்த தவறுகள், துரோகங்கள் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அதை பற்றி தெரியவில்லை? இப்படியே என்னை குற்றவாளிகளாக பார்க்கிறார்களே, அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எதுவென்று? அப்படித்தானே நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. நீ மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்களுடைய வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காகவே சுவாசிக்க வேண்டும். அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். என்றுமே இந்த சாயப்பாவின் வாக்கு பொய்யானதில்லை. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றி காட்டுவேன். இதோ உனக்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் நாளும் மிக அருகில் நெருங்கி வந்துவிட்டது. உன் மனதை குளிர்விக்கும் மகிழ்ச்சியான செய்தி உன்னிடம் விரைவில் வர காத்திருக்கிறது. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள். இப்பொழுது நடந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை சின்ன சறுக்கல்தான் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மிக நீண்ட நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. அதில் கவலைகளும் துக்கங்களையும் வேதனைகளையும் நிரப்பிக்கொள்ளாதே. சந்தோஷம் என்னும் பெருங்கடலில் நீச்சல் அடிக்க நீ தயாராக இரு. இன்று முதல் கவலை, துக்கம், விரக்திகளை எல்லாவற்றையும் ஒதுக்கி வை. கஷ்டம் என்பது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இன்பம் என்பது மழைநீர் போலத்தான் அவ்வப்போது சிறிது கிடைக்கும். அதை ஆனந்தமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு, புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நிச்சயம் வாழ்க்கை அழகாக மாறும். ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்தும் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டும் தான் இருக்கிறேன். இதோ மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. உழைப்பதற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்குமாறு நான் இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே.
என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எப்போது நல்லது நடக்கட்டும் என்றுதான் நான் ஆசைப்படுவேன். கர்ம வினைகள்தான் இதை கிடைத்த சிலை கிடைக்க தாமதப்படுத்தியது. இதெல்லாம் முடிந்து உனக்கு நல்ல காலமும் நல்ல நேரமும் தொடங்கிவிட்டது. கவலைப்படாதே என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பியவரை யாரையும் நான் கைவிட்டதில்லை, யாரையும் கெட்டதும் இல்லை. பொறுமை கொள், நிலைமை மாறப்போகின்றது. இந்த சாயப்பாவே நினை. உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நான் ஓடோடி வருவேன். உன் அருகே நான் இருந்து உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கப் போகிறேன். என் செல்ல பிள்ளைகளுக்கு எந்த தீமையும் வர நான் அனுமதிக்க மாட்டேன். நான் மௌனமாக இருந்தாலும் உனக்காக செய்ய வேண்டியதை செய்து கொண்டுதானே இருப்பேன். ஒருவர் உன்னை உண்மையாகத்தான் விரும்புகிறேன் என்றால் நீயும் விரும்பிவிடாதே. இந்த உலகில் நிஜங்களை விட போலிகள் தான் அதிகம். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பமே இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள் பிரிந்து செல்வதற்கு. ஆகவே மனிதனின் மன எண்ணங்கள் என்னால் எதையும் செய்ய முடியும், உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை உயிரோடு வைத்திருங்கள். காலங்கள் மாறும், நல்லது நடக்கும். சிதறும் என்பதற்காக தேங்காயை உடைக்காமல் இருந்தால் கடைசியில் அழுகல்தான் மிஞ்சும். உறவுகள் சிதறும் என்பதற்காக சில விஷயங்களை உடைத்து பேசாமல் இருந்தால் கடைசியில் அழுகைதான் மிச்சமாகும். ஆகவே 10 வேலைகளையும் ஒரே நேரத்தில் அரைகுறையாக செய்வதை தவிர்த்து ஒரு வேலையை முழு மனதோடும் கருத்தோடும் செய்வதே சிறந்ததொரு தொடக்கமாகும். பிரச்சனை என்பது நாமே நமக்கான வலையை விரித்து மாட்டிக்கொள்ளும் செயல் போலவே. அனுமதி இல்லாமல் பிரச்சனை யாருக்கும் வருவதில்லை. நமக்கான குழப்பத்தை சில நேரம் நாமே தேடிக்கொள்கிறோம். பல நேரங்களில் நம்முடைய குழப்பத்தை சமாளிக்க தெரியாமல் அடுத்தவரையும் குழப்பி நாமும் குழம்பி போய் விடுகிறோம். ஆகவே பூட்டை தயாரிக்கும் பொழுதே அதன் சாவியும் கூடவே தயாரிப்பதை போன்று நம்முடைய குழப்பத்துக்கு சாவி நமது கையில்தான் உள்ளது. யாரோ ஒருவர் உன்னை ஏமாற்றி விட்டார் என்பதற்காக உன் கூடவே இருக்கும் அனைவரையும் சந்தேகிப்பது தவறல்லவா? ஆகவே நல்லவர்களும் நல்லதும் நம்முடன் நம் அருகிலேயே தான் இருக்கிறது. அதை சரியாக தெரிந்து கொண்டு சரியான ரீதியில் பயன்படுத்தி முன்னேறிச் சென்றால் வெற்றி நமது பக்கம்தான் என் செல்லமே. நாம் எங்கே எதற்காக பிறந்தோம் என்பது முக்கியமல்ல, நாம் எங்கே எதற்காக பிறந்தோம் என்பது முக்கியமல்ல, நாம் என்ன சாதிக்கப் போகிறோம், சாதிக்க பிறந்தோம் என்பதே தான் முக்கியம். ஆகவே நேற்று நடந்தவற்றை நம்மால் மாற்ற முடியாது, நாளை நடக்கப் போவதை நம்மால் தடுத்து விடவும் முடியாது. ஆனால் இன்றைய இந்த பொழுது மட்டுமே நம்முடையது. ஆகவே இக்கணத்திலே மன நிறைவு அடைந்து விடும் விதமாக சிறப்பாக நாம் வாழ்ந்து விடுவோம். அதுதான் நமது அனைத்து துன்பங்களையும் நீக்கும் ஒரே தீர்வாகும் என்றெல்லாமே. எட்டாதது என்று இப்புவியிலே எதுவுமே இல்லை என்பதை உணர்த்துவதே முயற்சி. ஆகவே அனுதினமும் தனக்கொரு புதிய விடியலை எழுப்புவோம். புலரும் பொழுதெல்லாம் புத்தம் புதிதாக மலரைப் போல மலரும் மலரைப் போல நாமும் புது நம்பிக்கையோடு உயிர் தெழுவோம். உதய காற்று நம்மேல் படும் முன்பே சோம்பலை விரட்டி விடுவோம். ஆம் செல்லமே. ஆகவே உனக்கு ஏற்பட்டு இருக்கும் நெருக்கடியான சூழ்நிலைக்கு நன்றி சொல். அவை உன்னை சுற்றியுள்ளவர்களின் குணத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. புரிகிறதா? அதே போலத்தான் உன்னுடைய தோல்விகளுக்கு கடமைப்படு. அவைகளே சிறந்த அனுபவங்களை கற்றுத்தரும் என்பதை மறந்துவிடாதே. உனக்கு ஏற்பட்ட துரோகங்களை கண்டு அலட்டிக்கொள்ள வேண்டாம். அவை இல்லாமல் வாழ்க்கையை உன்னால் கடந்து வர முடியாது. வாழ்க்கையில் போராட்டத்தை சந்திக்காத உயிரினம் எதுவும் இல்லை இந்த பிரபஞ்சத்தில். இங்கு போராட்டத்தில் பிறந்து போராட்டத்தில் வளர்ந்து போராட்டத்தில் முடிவதுதான் இந்த உலக வாழ்க்கை. ஆகவே உன் வாழ்க்கை முடியும் வரை போராடு. முடியவில்லையா சற்று ஓய்வெடுத்து மீண்டும் போராடு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் மிக மிக பெரியது. உனக்கான வெற்றி எங்கோ நிச்சயமாக காத்திருக்கும். ஆகவே உனக்கான 2 விஷயத்தை சொல்லிவிட்டேன். 4 நிமிடம் கேள் என்றேன். ஆனால் 8 நிமிடத்திற்கு மேல் நான் சொன்னதை முழுவதுமாக கேட்டதால் வரும் 5ஆம் தேதிக்குள் நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். பிறகு இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஆனந்த கண்ணீருடன் ஓடி வருவாய். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.